மாரியை பொழிபவள் மாரியம்மா, கருமாரியன் தாயவள் தேவியம்மா. கருவினில் உதித்த அன்று நினைத்தேனம்மா, என் தாய் கருமாரி காலடி போதுமம்மா, கருமாரி காலடி போதுமம்மா. மாரியை பொழிபவள் மாரியம்மா, கருமாரியளே எந்தன் தேவியம்மா. ஓம் சக்தி பராசக்தி. bhakthi neram. நான் உங்கள் அபிமான பாடகர் veeramani kannan. பணிவான வணக்கங்கள். இன்று அற்புதமான ஆன்மீக தகவல், Mariamman வழிபாடு. என்ன ஒரு அற்புதங்க! சக்தி இல்லையே சிவன் இல்லை. அந்த மாதிரி நமக்கு வாழ்க்கையிலே சக்தியை கொடுக்கும் அந்த தாய், நமது கண்கண்ட தெய்வம் மாரியம்மன் ஆதிபராசக்தி. எத்தனை பெண் தெய்வங்கள் தமிழ்நாட்டிலே வழிபடுவதற்கு எல்லாருமே. விவேகானந்தர் இதை சொல்லும்போது எனக்கு அப்படியே உடம்புலாம் அப்படியே சிலுக்குதுங்க. விவேகானந்தர் ஒரு வாட்டி ட்ரெயினில் பயணம் செஞ்சிருந்தாராம். அப்போ ஒரு வெள்ளைக்காரன் ஆங்கிலேயர் கேட்டாராம் விவேகானந்தர்கிட்ட, என்ன உங்கள் நாட்டு பெண்களெல்லாம் கை குலுக்கினா கும்பிடுறாங்க அப்படின்னு. உடனே அதுக்கு விவேகானந்தர் கேட்குறாராம், உங்கள் நாட்டு ராணி எலிசபெத் அவங்கள கை குலுக்குனா கை குலுக்குவாங்களா? ஆ, எப்படி, she is our queen. அதுபோல்தான் எங்கள் இந்திய திருநாட்டில் உள்ள ஒவ்வொரு பெண்களும் நாங்கள் பெண் தெய்வங்களாக they are all goddesses அப்படி என்று விவேகானந்தர் சொன்னார். அவர்களை நீங்கள் கையெடுத்து தான் கும்பிட வேண்டும் என்று விவேகானந்தர் பறைசாற்றினார். அந்த மாதிரி பெண் தெய்வங்களான சக்தி பீடங்கள் Mariamman வழிபாடு எத்தனை அவசியம் நமது வாழ்க்கையிலே. குறிப்பாக பெண்களுக்கு அத்தனை ஒரு சௌந்தரியமான வழிபாடு இந்த Mariamman வழிபாடு. நல்ல செவ்வாய் வெள்ளியில் அதிகாலையில் குளித்து நல்ல மஞ்சளை பூசிக்கொண்டு அந்த மஞ்சள் குங்குமத்தை நெற்றியில் நிறைய, நெற்றியில் உன் குங்குமமே நிறைய வேண்டும், நெஞ்சில் உன் திருநாமம் வழிய வேண்டும், கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும், பாடும் கவிதையிலே உன் நாமம் வாழ வேண்டும் என்று அம்மனை மனதார பிரார்த்தித்து கொண்டு பூஜையை தொடங்குங்கள். சுமங்கலியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அத்தனை பெண்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நமஸ்காரங்கள்.
செவ்வாய் வெள்ளியிலே மாரியம்மன் பூஜை செய்ய அத்தனை மங்களங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். எப்படிலாம் கும்பிடலாம் தெரியுமாங்க? மாரியம்மனுக்கு அபிஷேகம் பண்ணி கும்பிடுங்க, பொங்கல் வச்சு கும்பிடுங்க, கூழ் படைச்சு கும்பிடுங்க, முளைப்பாரி எடுத்து கும்பிடுங்க, கரம் எடுத்து கும்பிடுங்க, எல்லாத்தையும் ஏற்றுப்பாங்க ஆத்தா. அதுதான் நம்ம மாரியாத்தா, கண்கண்ட தெய்வம். எல்லா இடங்களிலும் வியாபித்திருக்கின்றாள் சக்தி. சக்தி என்பவள் இந்த உலகை ஆள்பவள், தரணி எங்கும் காத்திருக்கும் தாயுமானவள். தாய்ங்க, நம்ம படைச்ச தாய். தாயே படைச்சவளே தயவோடு வாருமம்மா, ஓல குடிசையிலே ஒய்யாரமா வாருமம்மா, மஞ்ச முகத்தழகியான மாரியம்மா வாருமம்மா, சக்தி பீடம் கொலுவிருக்கும் சக்தி தேவி வாருமம்மா, உடுக்க பாட்டை கேட்டு நீயும் ஆடிவாம்மா, பம்ப சத்தம் கேட்டு நீயும் ஆடிவாம்மா. ஓடி வருவா நம்ம வீட்டுக்கு. ஓங்காரி ஆங்காரி திரிசூலி மகமாயி. 1000 கண்ணுடையாளுங்க. சமயபுரத்தா இருக்கா பாருங்க, 1000 கண்ணுடையா. 2 கண்ணுக்குள்ள இத்தனை கருணை, 1000 கண்ணுக்குள் எத்தனையோ, ஓ 1000 கண்ணுக்கும் ஏழையன் உருவம் தட்டுப்படவில்லையோ. இப்படி உருகி உருகி பாட மாரியம்மா ஓடி வந்துடுவா வீட்டுக்கு. எத்தனை சக்திகள் நம்மை காப்பதற்கு, எத்தனை சக்தி பீடங்கள். பா அடா அடா அடா. அதில் முக்கியமானது காஞ்சியிலே, காஞ்சிபுரத்தில் காமாட்சி அன்னை ஒரு சக்தி பீடமாக. இதோ சபரிமலை யாத்திரை முடித்துவிட்டு நேத்திக்கு செங்கன்னூர் பகவதி அம்மனை பார்த்துவிட்டு வந்தேன். செங்கன்னூர் பகவதி ஒரு சக்தி பீடம். அதேமாதிரி அஸ்ஸாமில் அந்த காமாக்கியா அந்த அம்பாள் ஒரு சக்தி பீடம். அதாவது இதெல்லாம் பார்க்க வேண்டிய ஸ்தலம், வணங்க வேண்டிய ஸ்தலங்கள் மாரியம்மன். அந்த சக்தி பீடங்களின் மகிமைகளை இன்னும் பல நாட்களில் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். இந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய இத்தனை வழிபாடுகள் இருக்கும் பொழுது நமக்கு ஏன் கவலை? நமக்கு ஏங்க ஒரு வாழ்க்கையில் கவலையே பட வேணாங்க. ஏன்னா நம்மளை தெய்வம் காக்குதுங்க, தெய்வம் நின்று பேசுது. அதுதான் சனாதன தர்மத்தின் ஒரு அற்புதம், அதிசயம். அந்த ப்ராக்டிஸ் மேக்ஸ் பர்ஃபெக்ட்ன்ற மாதிரி the daily prayers must become an habit. உங்களது தினசரி பிரார்த்தனை ஒரு பழக்க வழக்கமாக நம்மிடையே வர வேண்டும். அது மேரியாக இருந்தாலும் சரி, மாதாவாக இருந்தாலும் சரிங்க, மாரியம்மனாக இருந்தாலும் சரிங்க.
God is one நம்புறீங்க இல்லைங்க, நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்றதை நம்புறீங்க இல்லைங்க. அப்புறம் என்னங்க, மனதார கும்பிடுங்க, பிரார்த்தனை செய்யுங்க. மாரியம்மா மாரியம்மா மாரியம்மா, அதான் நான் சொல்லுவேன், வேதமெல்லாம் படித்ததில்லை மாரியாத்தா, உன் நாம சொல்ல கற்றுக்கிட்டோம் மாரியாத்தா, ஆயிரந்தா இருந்தாலும் மாரியாத்தா, நாங்கள் அத்தனையும் உன் புள்ள பாரு ஆத்தா. இப்படி ஒரு பாடல் நான் பாடியிருக்கேன். வேதம்லாம் எனக்கு தெரியாதும்மா, உன் பேரை சொல்ல மட்டும்தான் எனக்கு தெரியும், அதை நான் ஒழுங்காக சொல்லுவேம்மா. மாரியாத்தா காளியாத்தா மாரியாத்தா காளியாத்தா. ஆதிபராசக்தி திரைப்படத்தில் பார்த்திருப்பீர்கள். உண்மையான பக்தி எது? அந்த மீனவன் கும்பிடுவான், ஏம்மா எனக்கு வந்து அவனை மாதிரிலாம் வேதம் சொல்ல தெரியாதும்மா, ஏதோ நல்ல அவன் அந்த குருநாதர் சொன்னார், நல்லா மூக்கை பிடிச்சின்னு தண்ணி உள்ள மாரியாத்தா காளியாத்தா மாரியாத்தா காளியாத்தா 108 வாட்டி சொல்ல அம்பாள் வருவான்னா, நீ வரணும் எனக்கு தெரியாது அப்படின்னு அந்த மீனவன் வந்து மூக்கை பொத்தி கொண்டு ஜலத்துக்கு கீழே மாரியாத்தா காளியாத்தா மாரியாத்தா காளியாத்தா சொல்லுவா. 3 நிமிஷத்தில் மாரியாத்தா வந்துடுவா, ஆதிபராசக்தி நேரில் வந்து தரிசனம் கொடுப்பாள். அந்த உண்மையான பக்திக்கு என்றுமே நமது ஆதிபராசக்தி மனம் குளிர்ந்து நம்மை தேடி வருவாள் என்பதுதான் இது ஐதீகம். இதுதான் வாக்கு, சத்திய வாக்கு. சக்திங்க உலகத்திற்கே தாய் அவ ஆதிபராசக்தி. இந்த உலகம் தோன்றிய நாளிலிருந்து இந்த உலகத்தை படைத்த அவள் பிரம்மா விஷ்ணு சிவன் என்ற மும்மூர்த்திகளை படைத்து அவர்களுக்கு உறுதுணையாக துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி தன்னுடைய அம்சமாக மும்மூர்த்திகளுக்கு ஆதரவாக இந்த முப்பெரும் தேவியர்களையும் உலகத்தில் வியாபித்தாள். அதுதான் அந்த தாய் ஓம் என்ற பிரணவம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த ஓம் என்ற பிரணவத்துக்குள் இருக்கும் சக்தி தான் நம்முடைய ஆதிபராசக்தி. மாரியம்மனாக அவதாரம் எடுத்து பல உலகம் முழுக்க வியாபித்திருக்கிறார். இந்த மாரியம்மன் வழிபாட்டை செவ்வாய் வெள்ளி அன்று முறையாக செய்து மாரியம்மன் கோயிலுக்கு சென்று பொங்கல் வைத்து கூழ் படைத்து வேண்டுதலை நிறைவேற்றும் பொழுது மனதிற்கு அத்தனை சந்தோஷம், அலாதி பிரியம், மனதில் உள்ள சஞ்சலங்கள் சங்கடங்கள் அனைத்தும் தீரும். நான் இப்பவும் சொல்கிறேங்க, ஓவர் நைட்டில் எந்த பிரச்சனையும் சால்வ் ஆகாது. ஆனால் அந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகிறதுக்கு உண்டான வழியையும் அந்த பிரச்சனை தீர்வதற்கான மனோதிடத்தையும் நமது கடவுள் கொடுப்பார் என்பதை நம்புங்கள். வெள்ளிக்கிழமை வந்து அவ்வளோ விசேஷம். அதுவும் தை வெள்ளி ஆடி வெள்ளிலாம் சும்மா அன்றைக்கெல்லாம் ப்ரேயர் பண்ணி பிரார்த்தனை பண்ணிங்க, அந்த வைபுலாம் கிட்டத்தட்ட 100 மடங்கு 200 மடங்கு ஜாஸ்தி.
ஏனென்றால் இந்த மாதிரி நாட்களில் விசேஷமாக ஒவ்வொரு தேவதைகளையும் வந்து நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குமா கடவுளுக்கு. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், தை அமாவாசை அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் காவிரியில் வந்து நீராடுவாங்க. தை அமாவாசை அவ்வளோ விசேஷம். அதை பற்றி நான் ஸ்பெஷலாக சொல்ல போகிறேன் உங்கள்கிட்ட, அது ஒரு நாள் தனியாகவே சொல்ல போகிறேன். இந்த மாதிரி தை அமாவாசை, ஆடி அமாவாசையை முன்னோர்கள் வழிபடும் பொழுது எல்லா தேவதைகளும் வந்து ஆர்ப்பரிக்குமா. ஸோ அந்த எல்லா தெய்வங்களோட எனர்ஜியும் எல்லா தேவதைகளோட வைப்ரேஷனும் அந்த தை வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளிக்கிழமை போதெல்லாம் வரும்பொழுது இன்னும் சக்திக்கு இன்னும் சக்தி கொடுமா. யோசிச்சு பாருங்கள், power comes, power comes, power comes, power increases, what will happen? என்ன நடக்கும்? அந்த சக்தி முழுதும் அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும் நம்ம மேலே அப்படியே. அதுதான் வழிபாட்டின் தத்துவம், வழிபாட்டின் சக்தி நமக்கெல்லாம். அப்பேற்பட்ட சக்தியை நமக்கு அளிக்க அந்த உந்துதல்களை நாம் பெற மாரியம்மன் வழிபாட்டை செய்கிறோம். போன வாரம் பார்த்தோம் மகாலட்சுமி வழிபாடு. அதான் நான் என்ன சொல்கிறேன், ஒரு வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு பண்ணுவோம், ஒரு வெள்ளிக்கிழமை மாரியம்மன் வழிபாடு பண்ணுவோம், ஒரு வெள்ளிக்கிழமை ஸ்ரீரங்கநாதர் வழிபாடு, ஒரு வெள்ளிக்கிழமை தாயார்து. இப்படி நம்ம என்னங்க சாமிக்கா பஞ்சம் சொல்லுங்கள். ஒரு வெள்ளிக்கிழமை பிரத்யங்கிரா தேவிக்கு பண்ணுங்க, ஒரு வெள்ளிக்கிழமை வாராகி பண்ணுங்க. வாராகி லலிதா ஆதிபராசக்தியின் படைத்தலைவிங்க வாராகி. இன்னும் வாராகியை பற்றிலாம் பல நல்ல சுவையான தகவல்களை இந்த பக்தி நேரத்தில் உங்களுடன் நான் பகிரப்போகிறேன். அதெல்லாம் மயிர்கூச்செறியும் சம்பவங்கள் ஒவ்வொன்றும். வாராகி பிரத்யங்கிரா தேவியெல்லாம் அப்படி சொல்ல சொல்ல உங்களுக்கு அப்படியே மூகாம்பிகை பற்றிலாம் தகவல் சொல்ல சொல்ல பாருங்கள், உங்களுக்கு எப்படி எவ்வளோ சுவையான தகவல்கள் வருது பாருங்கள் பக்தி நேரத்தில். மாதிரி இந்த வெள்ளிக்கிழமை வந்து மாரியம்மன் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், அத்தனை சக்தி வாய்ந்ததாகும். ஒரு விதமான பயம், நம்மளை அறியாமல் ஒரு முடிவெடுக்க முடியாமல் இந்த ஒரு சஞ்சலமான ஒரு குழப்பமான மனது, இதற்கெல்லாம் விடை தருவாள் நமது மாரியம்மன். அதே மாதிரி பெற்றோர்களில் தாயார் தன்னுடைய மகளுக்கு பெண்களுக்கெல்லாம் பொங்கல் வைக்க சொல்லித்தரணும். சின்ன வயசுலேருந்தே அந்த பழக்கத்தை கொண்டு வர வேண்டும். நல்ல நாளாக இருந்தால் பொங்கல் வச்சு கூழ் படைச்சு அம்மன் கும்பிடணும். அந்த மாதிரி தங்களுடைய புராணம் என்ன சொல்கிறதோ, தங்களுடைய ஆகமம் என்ன சொல்கிறதோ அதன் பிரகாரம் செய்ய வேண்டும். நீங்கள் நல்லா பாருங்கள், காரடையான் நோன்புன்னு ஒரு பண்டிகை வரும். அதில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி எல்லாம் மஞ்சள் கயிறை கட்டிப்பாங்க. தன்னுடைய புருஷன் ஆயுசு முழுக்க நல்லா இருக்கணும். சாவித்திரி அந்த சத்தியவான் சாபத்தை, சத்தியவானுடைய அந்த இதை போக்கி சாவித்திரி தீர்க்க சுமங்கலியான நாள் அது.
காரடையார் நோன்பு என்று அழைக்கப்படுகிறது. அந்த மாதிரி மாரியம்மன் வழிபாட்டை கெட்டியாக பிடித்து கொண்டு ஒவ்வொரு சுபங்களும் அம்மா இதே போன்று எப்பொழுதும் மஞ்சள் குங்குமத்துடன் மாங்கல்ய பாக்கியத்துடன் எம்மை வைப்பாய் என்று மனமுருகி வேண்டுங்கள். செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மாரியம்மன் வழிபாடு நமக்கு அளவில்லா மங்களத்தை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும், பயத்தை போக்கும், சஞ்சலத்தை போக்கும், சங்கடத்தை நீக்கி சுகமான வாழ்வு கொடுக்கும். மாவிளக்கு போடுங்க. குலதெய்வம் யாருக்கெல்லாம் மாரியம்மனோ மறக்காமல் முதல் தை வெள்ளிக்கிழமை அன்று, இல்லை இரண்டாவது வெள்ளிக்கிழமை, இல்லை ஏதான ஒரு வெள்ளிக்கிழமையில் மறக்காமல் மாவிளக்கு போடுங்க. என்னை பொறுத்தவரை மாதத்தில் ஒரு வெள்ளிக்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமை குலதெய்வத்துக்கு மாவிளக்கு போடுங்க. அவ்வளோ விசேஷம். குலதெய்வ வழிபாடு நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட பகிர்ந்துட்டேன், இன்னும் சொல்ல போகிறேன். குலதெய்வத்தை பற்றி, குலதெய்வத்தின் மகிமையை முழுக்க நீங்கள் உணர்ந்தால், முழுக்க நீங்கள் வழிபாட்டை செய்தீர்களானால் வாழ்க்கையில் உங்களை எவராலும் அசைக்க முடியாது. அதை தீர்மானமாக வச்சுக்கோங்க. அவ்வளோ விசேஷம். மாரியம்மன் உங்கள் குலதெய்வமாக இருப்பினும் மாதத்திற்கு ஒரு முறை வீட்டிலேயே மாவிளக்கு போடுங்கள். அவ்வளோ விசேஷம். மாவிளக்கு மிகப்பெரிய பிரார்த்தனைங்க மாரியம்மனுக்கு. அந்த பிரார்த்தனைகளெல்லாம் ஒரு நெறிமுறைப்படுத்துங்கள் அழகாக. நான் சொன்னலைங்க, வாழ்க்கையில் எவ்வளோ டைவர்ஷன் இருக்குங்க, எல்லாமே இருக்கணும், நான் எதுவுமே வேணான்னு சொல்லுங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒரு திரைப்படத்துக்கு போய் மாதத்துக்கு ஒரு படம் போகிறோம் இல்லைங்க, அந்த படத்துக்கு போய் ஒரு 2.5 மணி நேரம் செலவழிக்கிறோம் இல்லைங்க. என்டர்டெயின்மெண்ட்டுக்கும் ஒதுக்கணும்ல வாழ்க்கையில். பீச்சுக்கு போகிறோம், ஒரு 1 hour ஒதுக்குறோம், இந்த மாதிரி போகிறோம்ல. இந்த மாதிரி கேளிக்கைகளுக்கு போகும்பொழுது நம்மால் ஏன் இறைவனிடம் ஒரு 10 நிமிடம் அரை மணி நேரம் உட்கார முடியவில்லை? மாதத்தில் ஒரு நாள் மாவிளக்கு போடுறதை வழக்கமாக்கி கொள்ளுங்கள். பொங்கல் வைப்பதை வழக்கமாக்கி கொள்ளுங்கள். பெண்களே உங்களால் முடியும். இன்றைக்கி 70% பெண்கள் தான் வேலைக்கு போகிறார்கள். வேலைக்கு போகாத பெண்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த ஒரு நல்ல காரியத்தை செய்யுங்கள், செய்ய வேண்டும். இப்படி செய்ய செய்ய வீடு சுபிக்ஷமாகும், குழந்தைகள் நன்றாக வளர்வார்கள், கணவனுக்கு உயர் பதவி கிடைக்கும், இன்னும் வாழ்க்கை வசந்தமாகும். அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த தாத்பரியங்கள், இந்த விசேஷமான வழிபாடுகள் அனைத்தும் நமக்கு பெரியவர்கள் கற்றுக் கொடுத்திருப்பது எதற்காகவென்றால், நாம் எல்லோரும் வாழ்க்கையில் அதே நெறிமுறையில் கடைபிடித்தால் நமது வாழ்வில் சந்தோஷம் அதிகமாகி துக்கங்கள் அனைத்தும் மறைந்துவிடும், துன்பங்கள் பஞ்சாய் பறந்துவிடும்.
துன்பங்களை போக்கி இன்பங்களை அருளும் மாரியம்மன் பூஜை, இது சக்தி பூஜை. இந்த மாரியம்மன் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் தாய்மார்களுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் மாங்கல்ய பாக்கியமும் நிறைந்து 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 அருளி, கணவன்மார்கள் அத்தனை பேர்களுக்கும் உயர் பதவிகள் கொடுத்து, குழந்தைகளுக்கு நல்ல கல்வி அறிவும் நல்ல கலைகளையும், கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடுவாராத நட்பும் என்று அபிராம பட்டர் பாடிய அபிராமியம்மை பதிகத்திலிருந்து சொல்கிறேன். தனம் தரும் கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும். நல்லன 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 எல்லாம், என்ன பாசிட்டிவ் பாருங்க. நல்லன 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 எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் என் தாய் அபிராமி கடைக்கண்களே. எத்தனை பெண் தெய்வங்கள் நம்மை காக்கிறது. அன்போடு வாஞ்சையோடு தாய் உள்ளத்தோடு நம்மை அரவணைக்கும் அந்த சக்தி தேவியின் புகழினை பாடவோ பேசவோ ஓர் இரவு போதாது, ஒரு நாள் போதாது, ஒரு ஜென்மம் போதாது, ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் இந்த கடன் தீராது. மாரியம்மனை வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்ன தருவாங்க, ராகு கேது இவர்களால் ஏற்படும் சர்ப்ப தோஷம், நாகதோஷம்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் ஜாதகத்தில் வந்து சர்ப்பதோஷம் இருக்குது, அதனால் கல்யாணம் தள்ளி போகும், குழந்தை பாக்கியம் தள்ளி போகும். மாரியம்மன் வழிபாட்டை முறையாக மேற்கொள்வதால் சர்ப்பதோஷம் நாகதோஷம் விலகி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி புத்திர பேறு இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும் என்பது சத்தியமானது ஒன்றாகும். தாய்மார்கள் யாரெல்லாம் தாயாகவில்லையோ அவர்களும் தாயாகி தன் குழந்தைக்கு தாலாட்ட மகவு மாரியம்மனே வந்து பிறப்பாள் என்பது ஐதீகம். கால சர்ப்ப தோஷம் நீங்குங்க. இன்றைக்கி பாருங்கள், சங்கரன் கோயிலில் கோமதி அம்மனை போய் பாருங்கள், கால சர்ப்பதோஷம் நீங்கும் இடம் அதெல்லாம். மாரியம்மனை கும்பிட்டாலே அதாங்க. ஏன்னா கருணாக குடையின் கீழே தான் ஆத்தா அமர்ந்திருக்கா. ஸோ அதை மீறி நாங்கள் உங்களை என்ன பண்ணோம்? கால சர்ப்பதோஷம் என்ன பண்ணும்? நாகதோஷம் என்ன பண்ணும்? ஏனென்றால் நாகம் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டது. சுவையான தகவல் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். என்னை பெற்றெடுத்த தாய் என்னை கருவில் சுமந்த பொழுது ஒரு நாகப்பாம்பு வந்து வயிற்றை சுற்றி படம் எடுத்து போது எங்கள் அம்மா சொன்னா, அப்பா நாகராஜா எதுவும் பண்ண வேண்டாம், எதுவும் பண்ணாத, எனக்கு மகனோ இல்லை மகளோ பிறந்தால் நாகராஜன் என்றோ நாகலட்சுமி என்றோ பெயர் வைக்கிறேன் அப்படின்னு மனசார மாரியம்மனை பிரார்த்தித்து கொண்டு அந்த நாகம் 3 முறை கீழே அக்னாலேஜ் பண்ணிட்டு போச்சு. அதனால தான் எனக்கு நாகராஜன் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. எதுக்கு சொல்ல வரேன்னா, எப்பேற்பட்ட காலசர்ப்ப தோஷம் நாகதோஷம் இருந்தால் அந்த மாரியம்மன், ஏன்னா எங்கள் குலதெய்வமே தொட்டியங்குளம் மகமாய் பாலகுருநாத சுவாமி அங்காள பரமேஸ்வரி. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் இது. ஏன்னா ஒரு உதாரணம் என்பது வந்து தெய்வ சக்தியின் அருள் எப்பேற்பட்டது என்பதை நீங்களும் அறிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? அதுதான் ஸோ அப்பேற்பட்ட காலசர்ப்ப தோஷத்தையும் நாகதோஷத்தையும் நீக்கும் ஒரு அற்புதமான வழிபாடு தான் நமது மாரியம்மன் வழிபாடு. மற்றபடி பொங்கல் வைப்பதன் மூலம், அதேமாரி மங்கள நவராத்திரியில் 9 நாட்களும் நீங்கள் நவராத்திரி வழிபடுவதன் மூலம், இத்தனை பெண் தெய்வங்களின் அருளையும் பெறுவதன் மூலம் நமக்கு வாழ்வில் பெண்கள் மட்டும் இல்லைங்க, ஆண்களும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஆண்களாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? மாரியம்மனுக்கு கரகம் எடுங்க, முளைப்பாரி தூக்குங்க, இதெல்லாம் வழிபாடாக பண்ணுங்க. வேப்பிலை ஆடை உடுத்துங்க. பெண்கள் மட்டும்தான் வேப்பிலை ஆடை உடுத்தணும் இல்லை, ஆண்களும் வேப்பிலை ஆடை உடுத்துங்க. அத்தனை பவர் இருக்குங்க. வேப்பிலைக்கு மிஞ்சிய மருந்தே இல்லைங்க. என் தாய் ஆதிபராசக்தி, என் தாய் கருமாரியின் கருஞ்சாம்பல் திருநீற்றுக்கு ஈடான மருந்து இல்லை தெரியுமா? எப்படி சொல்லுவாங்க, கந்தனுக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுக்குக்கு மீறிய கஷாயம் இல்லை என்று சொல்வார்கள் பெரியவர்கள். அந்த மாதிரி மாரியம்மன் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் உலகத்தில் உள்ள அத்தனை கஷ்டங்கள் அனைத்தும் விலகி நாம் நல்ல வளமாகவும் நல்ல வாழ்க்கையில் ஆரோக்கியத்தோடும் நோயில்லாமல் வாழ இந்த மாரியம்மன் வழிபாடு நமக்கு அத்தனை நன்மைகளை தருகிறது. கூழ் குடிக்கிறது எவ்வளோ நல்லது தெரியுமா உடம்புக்கு? அதனால தான் பொங்கல் வச்சு கூழ் படைச்சு ஆடி வந்தோம் மாரியாத்தான் பாடுறோம். சக்தி இல்லாமல் உலகத்தை எங்கெங்க இயங்கும்? இந்த உலகமே ஒரு சக்தியில் தாங்க இயங்குது. சொல்லுங்கள். Negative, positive, positive, negative. அந்த பாசிட்டிவ் எனர்ஜி இருந்தால் தான் அந்த லைட் எப்படி இருக்குது, சக்தியில் தானே இயங்குது. அது மாதிரி வாழ்க்கையில் இருள் நீங்கி, the darkness must go, brightness always must stay. வாழ்க்கையில் எப்பொழுதும் இருள் நீங்கி ஒளி எப்பொழுதும் வாழ்க்கையில் தீச்சுடர் போன்று எரிந்துவிட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஜோதி போல பிரகாசமாக நம் வாழ்க்கை இனிக்க வேண்டும் என்பதை நாம் மனதில் எப்பொழுதும் நிறுத்தி கொள்ள வேண்டும். அந்த வாழ்க்கை ஸ்மூத்தாகவும் அதே நேரத்தில் எந்த விதமான கரடுமுரடான பாதைகள் செல்லாமல் இருக்க செவ்வாய் வெள்ளி என்று மாரியம்மன் வழிபாட்டினை தவறாமல் மேற்கொள்ளுங்கள். அப்பேற்பட்ட வழிபாடுகளை மேற்கொள்வதன் மூலம் சுபிக்ஷமான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, துன்பமில்லா வாழ்க்கை இதெல்லாம் நமக்கு ஏற்படும். தாய்மார்களை மீண்டும் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன், செவ்வாய் வெள்ளி என்று அழகாக குளித்து முடித்து மஞ்சள் குங்குமம் வைத்து மாரியம்மனுக்கு வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்கள் வீடும் இந்த நாடும் சுபிக்ஷமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் உங்களுக்கு தேவையில்லை.
குறிப்பாக மஞ்சள் குங்குமத்தோடும் மாங்கல்ய பாக்கியத்தோடும் நம் கணவனும் நன்றாக இருந்து நம்மை நன்றாக வைத்துக்கொள்ள மாரியம்மன் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். மாரியம்மனை வழிபடுவதன் மூலம் வாழ்க்கையில் எத்தனை பாசிட்டிவ் இருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போது எனர்ஜி அதுதான் முக்கியம். நல்லதையே பேசுங்கள், நல்லதையே நினையுங்கள், நல்லதையே செய்யுங்கள். இது மூன்றும் நடக்க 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 வாழ்க்கையில் எப்பொழுதும் நன்மையே தான் நடக்கும் உங்களுக்கு. அதை தவிர வேறொன்றும் உங்களுக்கு சிந்தனையே வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இப்போது செவ்வாய் வெள்ளி அன்று மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாரியம்மன் ஆலயத்தில் உங்களுக்கு நிகழப்படும் அந்த அற்புதமான ஒரு சக்தி, அந்த எனர்ஜி கேரி ஃபார்வர்ட் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு. அது எப்போ உங்களுக்கு அந்த வைப்ரேஷன், அந்த சக்தி எப்பொழுதும் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அதுதான் சக்தி வழிபாட்டின் அற்புதமான ஒரு உந்துதல். இந்த மாரியம்மன் வழிபாட்டினை செவ்வாய் வெள்ளியில் எப்பொழுதும் மேற்கொள்ளுங்கள் என்று அன்புடன் தெரிவித்துக்கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு சுவையான தகவலோடு இந்த பக்தி நேரத்தில் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அபிமான பக்தி பாடகர் veeramani kannan.